DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை மல வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பால்கார பொன்னம்மா என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். ஒரு கிராமத்திலே மிகவும் வறிய நிலையில் பொன்னம்மா என்றொரு பெண் வசித்து வந்தாள். அவள் பெற்றோர்களினுடைய விருப்பமின்றி திருமணம் செய்து செய்தபடியால் அவளை யாருமே அந்த வீட்டுக்காரர் அவரை சேர்ப்பதில்லை. அதனால் அவள் மிக வறுமையிலே வாடினாள். ஆனாலும் வறுமையில் வாடிய அந்த பொன்னம்மாவை பொன்னம்மாவிற்கு அவனுடைய சது சகோதரர் வீடு வீட்டுக்காரருக்கு தெரியாமல் இரண்டு மாடுகளை, ஒரு மாட்டையும் கன்றையும் அவருக்கு கொடுக்கின்றார். அந்த மாட்டில் வருகின்ற பாலை விற்று ஒவ்வொரு நாளும் தன்னுடைய அந்த மாட்டையும் கூட்டி அழைத்து கொண்டு பக்கத்து கிராமங்களுக்கு சென்று உடனே அந்த பாலை கறந்து விற்று வருவார். அதனால் அந்த மக்கள் எல்லோரும் இவருடைய இவரில் மிகவும் மதிப்பு வைத்திருந்தார்கள். ஏனென்றால் எந்த ஒரு கலப்பணமும் இல்லாமல் அவ அந்த பாலை அவர்களுக்கு கொடுப்பதனால் அவர்கள் மீது எல்லோருக்கும் நல்ல நம்பிக்கை இருந்தது, விருப்பம் இருந்தது. அவர் அந்த பாலை விட்டு விட்டு கிடைக்கும் பணத்திலே தனக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் தனது அந்த மாட்டுக்கு தேவையான வைக்கோல், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை போன்றவற்றையும் வாங்கி கொண்டு போவது வழக்கம். அவ்வாறு இவர் செய்த அந்த தொழிலால் இவருக்கு கிடைத்த லாபத்தை கொண்டு தன்னுடைய குடிசை வீட்டை ஒரு ஓடு வீடாக மாற்றுகிறார். அவை மாற்றி அவர் என்ன செய்கின்றார் என்றால், தன்னுடைய உறவினர்கள் அயவர்கள் அயலவர்களை அழைத்து அவர்களுக்கு எல்லாம் ஒரு அறுசுவை உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பி எல்லோரையும் அழைக்கின்றார். தன்னது அண்ணனுடைய குடும்பத்தினரையும் அழைக்கின்றார். அண்ணன் இறந்து விட்டார். ஆகவே அண்ணனுடைய இரண்டு மகன்மார், அந்த மகன்மாரையும் மருமக்களையும் அழைக்கின்றார். எல்லோரும் வருகின்றார்கள். எல்லோரும் வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு முடிய இந்த பொன்னம்மா கூறுகின்றார், நான் இவ்வாறு உயர்வாக வந்ததுக்கு காரணம் எனது அண்ணர். எனது அண்ணர் ஒரு மாடும் கண்டும் எனக்கு தந்தார். அந்த மாட்டிலே பாலை கறந்து விற்றுத்தான் நான் இன்று இவ்வளவு உயர்வான நிலைக்கு வந்துட்டேன் என்று அந்த தமையன் தனக்கு செய்த உதவியை நன்றி உணர்வுடன் கூறுகின்றார். இவற்றை கேட்ட அந்த அண்ணனின் மருமக்கள் இருவரும் என்ன யோசிக்கின்றார்கள் என்றால், நாங்கள் இன்று கஷ்டமா போகின்றே மண்டையை கொண்டே மாட்டை வித்து என்று சொல்லி போட்டு இங்கதான் கொடுத்துட்டு வந்தவரா என்று சொல்லி போட்டு இவர்கள் அந்த பொன்னம்மாவிடம் வருகின்றார்கள். வந்து கேட்கிறார்கள், நாங்கள் இன்றைக்கு வறுமையில இருக்கின்றோம், எங்களுக்கு மாமா தந்த அந்த மாட்டையும் கண்டையும் திருப்பி எங்களுக்கு தாருங்கள், அந்த ரெண்டு அதின் ரெண்டு பட்டியையும் எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்லி கேட்கின்றார்.
கேட்கும்போது உண்மையிலேயே இந்த யோசிக்கிறார், அண்ணா தந்தபடியால் தான் நான் இவ்வளவு வசதியாக வந்தேன், ஆகவே அவர்களுக்கு அந்த மாட்டை கன்றையும் கொடுப்போம் என்று சொல்கின்ற. இவரிடம் இருந்தது நாலு ஆஹ் ரெண்டு மா ரெண்டு பசுவும் ரெண்டு கன்றும். அவை அந்த இருவரும் அதனை தரும் சொல்லி கேட்கின்றார்கள். சரி என்று இவர் குறித்து விட்டு மிகவும் சோகமாக இருக்கிறார். அவருக்கு அந்த அந்த தன்னுடைய லட்சுமியாக அந்த மாட்டை அந்த செல்வமாக நினைத்தவர் ஒவ்வொரு நாளும் அவர் என்ன செய்வார் என்ன, அந்த மாட்டு கொட்டிலை படிவாக ஆஹ் கூட்டி பெருக்கி மஞ்சள் தண்ணி எல்லாம் தெளித்து வைத்திருப்பார். அது மட்டும் இல்லாம வெள்ளிக்கிழமைகளிலே அந்த மாடுகளுக்கு குளிப்பாட்டி அதில் இருக்கின்ற உண்ணிகளை பொறுக்கி, அது மட்டும் இல்லாமல் அவருக்கெல்லாம் சாம்பிராணி புகை போட்டு ஒரு அந்த கோயில் மாதிரி தான் அவர் அந்த மாட்டு கொட்டகத்தை பார்த்து வந்தவர். இன்று அந்த மாட்டுகள் அதுக்கு இல்லாமல் அந்த வெறிச்சோடி போய் கிடந்த அந்த கொட்டகையை பார்த்து மிகவும் வேதனை அடைகின்றார். அந்த வேதனை பட்டு கொண்டிருக்கும் போது அடுத்த நாள் காலம் இவர் நேரத்துக்கு ஒழும்பிட்டார். ஒழும்பி அந்த ஆஹ் மாட்டு கொட்டகையை பார்த்து கண்ணீர் வடித்தபடி இருக்கின்றார். இருக்கும்போது அந்த ரெண்டு மாடுகள் அம்மா என்று கத்தி கொண்டு வந்து அவருடைய காலடியிலே நிற்கின்றன. ஏனென்றால் போகும்போது அந்த மாடுகள் கண்ணீர் வடித்தபடியே அம்மா அம்மா என்று கதறி கொண்டு சென்றன. இன்று வந்தோன்ன கண்டோன்னு ஓடி போய் அதில் எல்லாம் தடவி முத்தமிட்டு ஆஹ் அங்கே இருந்த பருத்தி கொட்டைகளையும் புண்ணாக்கெல்லாம் கொண்டு வந்து வைத்து இவர்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போது அங்கே அந்த மருமக்கள் வருகின்றார்கள். அண்ணனினுடைய அவர்கள் வந்து இவருடன் சண்டை போடுகிறார் போடுகின்றார்கள். தாரது மாதிரி தந்து ஆஹ் வர வந்து கூட்டி கொண்டு வந்துட்டீங்கள், இப்ப வந்து பாலையும் கறந்து போட்டீங்கள் என்று சொல்லி அவர் சொல்றார், ஐயோ நான் ஒன்றுமே செய்யல, வந்ததுகளுக்கு நான் ஆஹ் உணவை வழங்கினேன் அவ்வளவுதான் என்று சொல்லும் பொழுது இல்லை என்று பெரிய சத்தம் போட்டு அந்த மாடு ரெண்டுக்கும் அடிச்சு அந்த மாட்டைகளை கூட்டி கொண்டு போகின்றார். இந்த பொன்னம்மா மிகவும் வேதனையோடு இருக்கின்றார். சிறு காலம் கழித்து அந்த பக்கத்து வீட்டு பெண்மணிகள் கூறுகின்றார்கள், உனக்கு இன்னும் ரெண்டு மாட்டை நீ வேண்டி கொண்டு அந்த சந்தையில போய் வேண்டி கொண்டு வந்து வள, இப்படியே யோசிச்சு கொண்டு இருக்காது என்று சொல்ல இவர் ஓம் என்று சொல்லி ஒரு மாதம் கழித்து அந்த சந்தைக்கு போகின்றார். அந்த மாடு விற்கின்ற பகுதிக்கு போகும்போது அம்மா என்ற குரல் கேட்கின்றது. இவற்றை கண்டவுடன் அந்த இரண்டு மாடுகள் கதறி அழுகின்றன, அம்மா என்ற சத்தம் போடுகின்றன. போய் போய் பார்த்தபோது தன்னுடைய மாடுகள் மிகவும் நொந்து மெலிந்து அவர்கள் சரியான பராமரிப்பு இல்லாமல் அங்கே கொண்டு வந்து விற்பனைக்காக விட்டிருந்ததை பார்த்து அவர்களுடன் கதைத்து கூட விலை கொடுத்தாலும் பரவாயில்லை தன்னுடைய அந்த ரெண்டு மாடுகளையும் அங்கே வீட்டுக்கு கொண்டு வருகின்றார். கொண்டு வந்த போதுதான் அந்த பொன்னம்மாவுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. ஏனென்றால் தன் வீட்டில் தான் இழந்த அந்த செல்வங்கள் மீண்டும் அந்த வீட்டுக்கு வந்த திருப்தியுடன் நிம்மதியாக அந்த பொன்னம்மா இருக்கின்றார். ஆம் நேயர்களே, நாங்களும் அப்போதுதான் மற்றவர்களுக்கு நாங்கள் கொடுத்துவிட்டு அவர்கள் நல்லாக இருக்கும்போது சில பேர் அதை பார்த்து பொறாமைப்படுவதுண்டு. நாங்கள் பொறாமைப்படாமல் நாங்கள் நல்லவர்களாக இருந்தால் எங்களுக்கு சேர வேண்டியது எப்படியோ எங்களிடம் வந்து சேரும் என்று கூறி நாங்கள் பிற உயிர்களை நேசித்து அன்பாக வாழ வேண்டும் என்ற செய்தியை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.